இலங்கை கடற்படையால வந்து நம்மளுடைய மீனவர்கள், காரைக்கால் மீனவர்கள் பிடிபடும் போது அவங்களுக்கு ஆறுதலா வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்ப கூட நான் கலெக்டர் சார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள்ட்டையும் நாங்க பேசியிருக்கோம். இதுக்கு ஏதாவது நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேசணும். ஏன்னா இது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. நம்மளுடைய மீனவர்கள் கஷ்டப்படுறாங்க, அதை விட வீட்டுல பெண்களை பார்க்கவே முடியல வந்து அவங்களும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஒரு 15 நாள் 20 நாள் வந்து ஒரு வீட்டுல கணவர் இல்லைன்னா எவ்வளவு கஷ்டங்கிறது தெரியும். ஸோ அதனால அவங்கள வந்து உடனடியா மீட்கணும். மீட்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம அலைன்ஸ் கவர்மெண்ட்ல இருக்கோம். ஸோ கண்டிப்பா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்னும் ஸ்ட்ராங்காவே கேட்கலாம். எங்களுக்கான மக்களுக்கான ஒரு கேள்வியா தான் இது இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம அவங்கள மீட்கிறதுக்கும், அதை விட முக்கியம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பொருட்கள், அதாவது அவங்களுடைய பொருளாதாரமே அதுலதான் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு அந்த படகுகளை மீட்கணும் அப்படிங்கிறதையும் கேட்கணும், ஸ்ட்ராங்கா கேட்கணும் அப்படிங்கிறது தான் நாங்க இப்போ சிஎம் கிட்டயும் வலியுறுத்தி இருக்கோம். சிஎம்மும் கண்டிப்பா இதை நான் பேசுறேன், கடிதமா எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா எங்களுடைய மக்கள் வாழ்வாதாரத்துக்கு எந்த கெடுதலும் இல்லாம எங்களுடைய அரசாங்கம் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா நிப்போங்கிறதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம்.